விழுப்புரம் நகரில் மீண்டும் மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சுபாஷ் இணைந்திருக்கிறார். சுபாஷ், மீட்பு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையிலேயே மீண்டும் மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. தற்போது மீட்பணிகளை சிக்கல் ஏற்படுமா, என்ன நிலவரம்?
மழை வந்து பெரிய அளவுக்கு இல்லை, ஒரு சாரல் மழையாகத்தான் இருக்கு. தொடர்ச்சியாக அந்த மீட்பு பணின்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். இந்த பகுதி முழுவதுமாக மழைநீர், அதாவது கால்வாய் நீரோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வீடுகளை எல்லாம் மூழ்கடித்து விட்டு தற்போது அது சென்று கொண்டிருப்பதை ஒளிப்பதிவாளர் ஆனந்த் காட்சிப்படுத்துகிறார். இந்த நகர் முழுவதுமாக, அதாவது கலையரசன் நகர் என்பது இந்த பைபாஸ் சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. அங்கிருந்து வரக்கூடிய இந்த பகுதி முழுவதுமாகவே மழைநீர் வெள்ளம் சூழ்ந்திருக்கு. மழைப்பொழிவு வந்து ஒரு பெரிய அளவுக்கு இல்லைனாலும் கூட இது ஒரு அச்சத்தை இந்த பகுதி மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு, விழுப்புரவாசிகளுக்கு. ஏன்னா கடந்த மூன்று நாட்களாக மிகப்பெரிய ஒரு துயரத்துல, அதுவும் குறிப்பா மழையின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புல அவங்க வந்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அந்த சமயத்துல தற்போது இந்த மழையும் தற்போது மீண்டும் ஆரம்பிச்சிருக்கு. பெரிய அளவுக்கு மழை இல்லைனாலும் இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கான மழை தான் பெஞ்சிருக்கு. தண்ணீர் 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 எங்க இருக்கு, தரை எங்க இருக்குன்றதை தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு தற்போது பாதிப்பு ஏற்ப அதிகமாக இருக்கிறத நம்மளால உணர முடியுது. இங்க இந்த பகுதி வாசிகளும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள மீட்டு எடுக்கிறதுக்கான பணிகளை செய்யணும் அப்படின்றாங்க. இன்னும் கரண்ட் இல்லை, மூன்று நாட்களாக கரண்ட் இல்லை என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. ஒளிப்பதிவாளர் ஆனந்த் அந்த காட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த பகுதி வாசிகளும் நம்மிடையே இருக்கிறாங்க. சார் பார்த்து வாங்க, எத்தனை நாளா இப்படி இருக்கு, இப்ப மறுபடியும் மழை வருது சார், எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது த்ரீ டேஸாக ஆக்சுவலி நேற்றுலேருந்து இருக்குது. இது ஆக்சுவலாக இந்த வீட்டோட ஓனர் தான் நான்.
ஆ ஆ
ஸோ இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி வருதுன்னு இங்கே இருந்து சொல்கிறாங்க. பட் நான் இப்போ தான் புதுசாக க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுனால இப்போ இது ஒன்றும் கட்டுப்படுத்த முடியல.
ஆ
ஜஸ்ட்டு அதிகாரிங்களாம் வந்து கொஞ்சம் பார்த்து இதை எப்படி வந்து சீர்.
உள்ள நிறைய பேர் இருக்காங்க போலயே.
ஆமாம், அது இந்தாண்ட இது வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன ஓடை இது. அது ஆக்சுவலாக அந்த ஓடையும் ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு நமக்கு வந்து எல்லாம் உள்ளே பூந்துச்சு.
ஓகே ஓகே
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுபஸ்ரீ நகர் இருக்குது, பாண்டிய நகர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து போலீஸ் ஜெகநாதன் நகர் இருக்குது.
ஆ ஓகே ஓகே
இது எல்லாமே வந்து இந்த தண்ணி பூரா தான் அங்கே வந்து உங்களுக்கு பாண்டிய நகரில் போயிட்டு, ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் தாழ்வான பகுதி.
பாதிப்பு. ரைட்
ஸோ இங்கே கொஞ்சம் மேடு இருந்தாலும் இங்கேயே இவ்வளோ வாட்டர் இருக்கிறதுனால அங்கே போயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இப்போ அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஜஸ்ட்டு இப்போ ரொம்ப அதிகமாக வந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
ரைட். நகர்பகுதியில் இருக்கக்கூடிய மழை நீர் வடிய வேண்டிய ஒரு ஓடை பகுதி, அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடம் முழுவதுமே வெள்ளக்காடா ஆகியிருக்குன்னு தான் நாம சொல்ல வேண்டியதாக.
விவரங்களுக்கு நன்றி சுபாஷ். கடலூரில் மழை வெள்ள பாதிப்பு காட்சிகளை பார்க்கலாம்.
சென்னை பள்ளிக்கரணை சாய் பாலாஜி நகர் பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக சுமார் ஆயிரம் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கும் நிலையில் பாம்பு உள்ளிட்டவை வீடுகளில் புகுவதால் மக்கள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். இதுகுறித்த ட்ரோன் காட்சிகளுடன் செய்தியாளர் வினோத் கண்ணன் கூடுதல் தகவல்களை தருகிறார். வினோத் கண்ணன், அந்த பகுதியில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக சென்னை பள்ளிக்கரணை சாய் பாலாஜி நகர் பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக மழைநீர் குளம்போல் தேங்கி நிற்கின்றன. இதனால் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்க வேண்டும் என்றாலும், வீட்டை விட்டு மற்ற ஒரு வேலைக்காக செல்ல வேண்டும் என்றாலும், அவசர தேவைக்கான மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் இந்த தேங்கி நிற்கக்கூடிய மழைநீரில் நடந்து செல்லக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக நான்கு நாட்களாக இந்த பகுதியில் மழைநீர் தேங்கி நிற்பதால் அப்பகுதி மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகினர். அது மட்டுமில்லாமல் தேங்கி நிற்கக்கூடிய மழைநீரில் நடந்து செல்லும் போது அங்கு விஷ ஜந்துக்களான பாம்பு உள்ளிட்டவை அவர்களை கடந்து செல்வதால் அப்பகுதி மக்கள் அச்சத்துடன் அந்த தண்ணீரில் நடந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் அங்கு நிலவி வருகின்றன. இந்த பகுதியில் சென்னை மாநகராட்சி தரப்பில் அதிகாரிகள் யாரும் அந்த பகுதிக்கு வரவில்லை. இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கான எந்த ஒரு முயற்சியும் ஈடுபடவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் பகுதி மக்கள் முன்வைத்துள்ளனர். குறிப்பாக இந்த பெஞ்சல் புயல் சென்னையில் கடந்த இரண்டு நாட்களாகிய முடிந்தும் தொடர்ந்து
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலையில் பாறை உருண்டு வீட்டின் மீது விழுந்த இடத்தில் மீட்பு பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் குழந்தையின் சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமாக மீட்பு பணி நடந்து வரும் சூழலில் குழந்தையின் சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். களத்திலிருந்து செய்தியாளர் ரகுவரன் விவரங்களை தந்து கொண்டிருந்த நிலையில் சற்று முன்னதாக தற்போது திருவண்ணாமலையில் மண் சரிவில் சிக்கியவர்களில் குழந்தையின் சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது.
வேற விசில் எடுங்க. இது
திருவண்ணாமலையில் மண் சரிவில் சிக்கியவர்களில் குழந்தையின் சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமாக அங்கு மீட்பு பணிகள் நடந்து வரக்கூடிய சூழலில் புதையுண்ட வீட்டிலிருந்து அந்த பகுதியிலிருந்து ஒரு குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. வ உ சி நகரில் பாறை உருண்டு விழுந்ததால் வீட்டின் மீது விழுந்து மண் சரிவில் சிக்கியவர்களில் குழந்தையின் சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வீடுகளில் சிக்கிய ஏழு பேரில் குழந்தை ஒருவரின் சடலமானது மீட்கப்பட்டிருக்கிறது. வ உ சி நகரில் பாறை விழுந்ததால் இரண்டு வீடுகளின் மீது மண் சரிவு ஏற்பட்டு அந்த வீடுகளில் சிக்கிய ஏழு பேரில் ஒரு குழந்தையின் சடலமானது தற்போது மீட்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார். ரகுவரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
திருவண்ணாமலை மலைப்பகுதியில் இரண்டு வீடுகள் புதையுண்ட நிலையில் அந்த வீடுகளில் புதையுண்டவர்களினுடைய நிலைமை குறித்து கடந்த நேற்றிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரமாக அந்த மீட்பு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அவர்களுடைய சடலங்கள் இருக்கக்கூடிய பகுதியை மீட்பு படையினர் அடைந்திருக்கிறார்கள். தற்போது ஒருவருடைய சடலமானது அந்த ஜேசிபி இயந்திரம் கண்டறிந்திருக்கிறது. அதிலிருந்து அவர்களுடைய அடையாளம் உள்ளிட்டவை எதுவும் தெரியாத நிலையில் தற்போது அவங்களுடைய சடலத்தை மீட்பு படையினர் எடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சுமார் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த மீட்பு பணிகள் தற்போது ஒரு சடலமானது கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் ஜேசிபி இயந்திரம் அந்த மீட்பு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திடீரென அந்த ஜேசிபி இயந்திரத்தினுடைய அந்த அந்த கைப்பகுதியில அது வந்து சடலமானது சிக்கி இருக்கிறது. ஒரு சிறுமியினுடைய சடலமாக அது இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்த மீட்பு படையினர் அந்த சடலங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மேலும் ஜேசிபி வைத்து பகுதியை பள்ளம் தோண்டாமல் அவர்கள் மேனுவலாக அந்த ஜேசிபி அவர்கள் சென்று அந்த பகுதியில் வேறு சடலங்கள் இருக்கின்றதா என்பது தொடர்பான அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த திருவண்ணாமலை பகுதியில் ஏழு பேர் காணாமல் போனதாக சொல்லப்பட்ட அந்த நிலச்சரிவு பகுதியில் தற்போது சடலங்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய ஒரு பகுதியை மீட்பு படையினர் அடைந்து அந்த மீட்கும் பணியை தற்போது துரிதப்படுத்தியிருக்கிறார்கள்.
ரகுவரன், ஒரு குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மற்றவர்களின் சடலம் எதுவும் மீட்கப்பட்டிருக்கிறதா? அவர்களுடைய நிலைமை என்னவென மீட்பு படையினரால் கண்டுகொள்ள முடிகிறதா? என்ன நிலவரம்?
அனைவரும், அதாவது இந்த இதில் மாயமானவர்கள் அனைவரும் ஒரே வீட்டில் தான் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த ஒரு வீட்டை குறிவைத்து மட்டும் இந்த மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. தற்போது அந்த அந்த வீட்டினுடைய பகுதியை பெரிய பாறைகள் எல்லாம் மூடியிருந்த நிலையில தற்போது அந்த பகுதியில் வந்து அந்த பாறைகள் எல்லாம் அகற்றப்பட்டு அந்த மீட்பு பணியானது தற்போது நடைபெற்றிருக்கிறது. சடலங்கள் இருக்கக்கூடிய பகுதியை வந்து அந்த மீட்பு படையினர் அடைந்து விட்டதுனால தற்போது பாத்தீங்கன்னா அந்த பகுதியில ஒரு சடலம் வந்து தெரிய வந்திருக்கிறது. அதை தொடர்ந்து அடுத்ததாக அதே பகுதியில் தான் மற்றவர்களுடைய உடல் பாகங்கள், ஏன்னா இறந்த நிலையில் தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்பது உறுதியை செய்திருக்கிறார்கள் மீட்பு படையினர். ஏனென்றால் முழுவதுமாக பாறை குவியலாக கற்குவியலாக அந்த இடம் இருக்கிறது. அதனால் அவர்கள் சடலமாக இருப்பதான் வாய்ப்பாக இருக்கிறது. அதனால் அந்த சடலங்கள் தெரிய தொடங்கியதை தொடர்ந்து அந்த என்டிஆர்எஃப் குழுவினரும் மீட்பு படை குழுவினரும் அந்த ஜேசிபி எந்திரத்தினுடைய தோண்டுதல் நிறுத்திவிட்டு அவர்கள் சென்று அந்த இடத்தில் சிறுக சிறுக மண்களை எடுத்து முழுமையாக அந்த உடல்களை எடுப்பதற்கான அந்த பணிகளை தற்போதுதான் தொடங்கி இருக்கிறார்கள். முழுமையான பணிகளுக்கு பிறகுதான் தெரியும். தற்போது வரை பார்த்தீங்கன்னா ஒரு சடலம் தெரிய வந்திருக்கிறது. மற்றவர்களுடைய சடலமும் அதே இடத்தில் தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை கொண்டு அந்த இடத்தில் மீட்பு படையினர் தொடர்ந்து மீட்பு பணியை தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் தற்போது இருள் சூழ்ந்தது சூழ்ந்திருக்கிறது. இருந்தாலும் இரவு விளக்குகளை போட்டு அந்த மீட்பு பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது.
ரகுவரன், ஐந்து சிறுவர்கள் உட்பட இரண்டு பெரியவர்கள் என ஏழு பேர் அந்த புதையுண்ட இடத்தில் இருந்திருக்கிறார்கள் என தெரியப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது மீட்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறுவனின் வயது என்ன என எதுவும் மீட்பு படையினரால் கணிக்கப்பட்டிருக்கிறதா? என்ன நிலவரம் ரகுவரன்?
இன்னும் முழுமையாக அந்த பகுதியிலிருந்து சடலம் எடுக்கப்படவில்லை. சடலம் வந்து அந்த ஜேசிபி இயந்திரத்தினுடைய அந்த கைப்பகுதியில் சிக்கியது. அதிலிருந்து உடனேயே ஜேசிபி இயந்திரமானது நிறுத்தப்பட்டது. ஏனென்றால் அதற்கு மேல் தோண்டினால் ஒரு சில சடலம் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் மேனுவலா அந்த மீட்பு படையினர் அந்த பகுதிக்கு சென்று மெல்ல அந்த மண்ணை எல்லாம் அகற்றிவிட்டு உடல்களை எடுக்கும் பகுதி பணிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக மண்ணில் புதைந்து ஊறி போய் இருக்கக்கூடிய நிலையில்தான் ஒரு அந்த சடலங்கள் இருக்கிறது. அதனால் பொறுமையாக எடுக்கும் பணிதான் தற்போது.